Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து சூர்யாவுடைய தாத்தாக்கு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி இருக்கிறதுனால மகா செஞ்ச துரோகம் இது எல்லாமே நினச்சி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருந்து அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ கூட அவங்க மயக்கத்திலேயே மகா மகான்னு சொல்லிட்டு மகாவோட பேரவே சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சூர்யாவுக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. உடனே அங்கே போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி, சூர்யா இங்கே பத்தியம் மகா எந்த அளவுக்கு வந்து உன்னுடைய தாத்தா உன்னுடைய பாட்டி எல்லாமே மயக்கி வச்சிருக்கா அவளுடைய நடிப்பால. இப்போ கூட இவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் கூட அவள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளை பற்றி பேசாதீங்கம்மா, அவளை பற்றி பேசினவே என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன், தயவு செஞ்சு இனி அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சித்ரா தேவி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம எப்படிப்பட்ட உஷாராக இருப்போம், நம்மளவே இவ முட்டாளாக்கிட்டாளேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்காங்க. உடனே கௌதம் போயிடுறாங்க. கௌதம் போயிட்டு, அம்மா என்னம்மா நீங்கள் எதுக்காக இப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா இன்னொரு பக்கம் கோபப்படுறதா, இது எதுவுமே எனக்கு புரியலன்றாங்க. எதுக்காக கோபப்படணும், சந்தோஷம் தானே படணும், இனி ஐஸ்வர்யா உன்னோட லைஃப்ல இல்லைன்னு நினைச்சு சந்தோஷப்படுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கௌதம் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.